தீபாவளி அன்னைக்கு டெம்பிள் போகிறது தான் ஆல்ரெடி பிளானிங்கு. நார்மலாக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவோம். மலேசியா முருகன் கோயில் போகணுன்ட்டு ஆசை. ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் 10 வருஷத்துக்கு மேலே பிளான் பண்ணுறோம். ஆனால் எங்களால் போகவே முடியல. அப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா போயிட்டு வரலான்னு ஒரு ஆசை. டைம் கிடைக்க மாட்டேங்குது.
போயிட்டு வந்துட்டேன்.
இவர் போயிட்டு வந்துட்டாரு, நான் கிடைச்சாலும் நமக்கு ஏதாவது ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன், ஃபேமிலி ப்ராப்ளம், ஏதாவது பைசா வீட்டுக்கு தேவைப்படுது, அப்போ உடனே சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
நான் தான் 2 தடவை போயிட்டு வந்துட்டேன். இவர் தான் வர முடியல.
சில இஷ்யூ இருக்கிறதுனால நம்மளால் போக முடியல. இப்போ ஃபேமிலியை நம்ம திங்க் பண்ணிட்டு அதுக்கு எல்லாத்தையும் நம்ம திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குல்ல, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் போகிறதுக்கு ஆசை இருக்குது, ஒரு நாளாவது போயிட்டு வரணுன்ட்டு. பார்க்கலாம், என்னைக்காவது கடவுள் செஞ்சால் முடியும், பார்க்கலாம்.
கோயிலுக்கு போவோம். இத்தனைக்கு நான் சிவகாசி தான், எங்கள் நேட்டிவே சிவகாசி தான். தீபாவளிக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு, பட்டாசுக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு எங்களை சிவகாசி தான். இப்போ தான் நான் வந்தேன். ஜஸ்ட்டு 1 வீக் தான் ஆகுது இங்கே. ஸோ அதனால் இங்கே லோக்கலில் எங்கேயாவது நம்ம குட்டி ஐலாண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐலாண்டுக்கு போவோம். இல்லைனா கோயில் டெம்பிளுக்கு போவோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். 2-3 நாள் கண்டினியூவாக வந்துச்சுன்னா பக்கத்தில் எங்கேயாவது நம்ம இந்தோனேஷியா அந்த மாதிரி போயிட்டு வரலாம்.
மலேசியா போகலான்னு இருக்கோம். பத்துமலை போயிட்டு முருகன் கோயில் போயிட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதான் இந்த வருஷம் பிளானு.
25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றா படிச்சவங்க எல்லாரும் ஒரு அசம்பிள் ஆகலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அது ஒரு 12 பேர் இங்கே இருக்கிறோம். எல்லாமே இப்போ தான் ஒரு குழுவாக அமைச்சு நாங்கள் எல்லாம் அது சேர்ந்துருக்கோம். இங்கே சிங்கப்பூர் வந்தது எல்லாருமே சிங்கப்பூரில் இருக்கிறோம். அதை வந்து தீபாவளிக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். தீபாவளி செலிப்ரேஷன்.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.